ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயே. நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்கிமம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிமத்கிருபதமஹம் வந்தே ஸ்ரீ குருதினதாரிணம் பரமானந்தமாதவ ஸ்ரீ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ விஷ்ணுபதே கிருஷ்ண பிரசாத ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி திருமணமோச்சரம் திருவனவர்த்தம் தான பரகரணதாரி நமோ விஷ்ணுபதே கிருஷ்ண பிரசாத ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி ராம நமஸ்தே சரஸ்வதி தேவ கௌரவாணி விசாரணை ஸ்ரீமதி பாஷ தேவ தர்ம ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் வந்து இன்னைக்கு ஸ்ரீ கர்க சம்ஹிதை பார்க்க போகிறோம். ஏன்னா கர்க சம்ஹிதையில் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மொத்தம் இதில் வந்து 12,000 ஸ்லோகங்கள் இருக்குது. அதே போல் மொத்தம் 11 அத்தியாயங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னுட்டு பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து சாரி 11 காண்டங்கள், ஓகேங்களா? சாரி, இப்போ அதில் ஒன்று வந்து மகத்துவம், மீதி 10 காண்டங்கள் இருக்குது. மொத்தம் 12,000 ஸ்லோகங்கள் இருக்குது. ஸோ கோலோக காண்டத்தில் 20 அத்தியாயங்கள் இருக்குது. அடுத்தது ரெண்டாவது என்ன அப்படின்னா பிருந்தாவன காண்டம். ஸோ அதில் வந்து 26 அத்தியாயங்கள் இருக்குது. கிரிராஜ காண்டம் 11 அத்தியாயங்கள் இருக்குது. மாதுரிய காண்டம் 24 அத்தியாயங்கள் இருக்குது. மதுரா காண்டம் 25 அத்தியாயங்கள் இருக்குது. ஆறாவது துவாரக காண்டம் 22 அத்தியாயங்கள் இருக்குது. விஸ்வஜித் காண்டம் 50 அத்தியாயங்கள் இருக்குது. பலபத்ர காண்டம் 13 அத்தியாயங்கள் இருக்குது. விஞ்ஞான காண்டம் 10 அத்தியாயங்கள் இருக்குது. லாஸ்ட் வந்து அஸ்வமேத காண்டம், அதில் வந்து நமக்கு 62 அத்தியாயங்கள் இருக்குது. ஸோ கர்க சம்ஹிதையின் மகத்துவம், அதில் வந்து நமக்கு 4 அத்தியாயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி கோலோக காண்டம் முடிச்சாச்சு. இன்னைக்கு ரெண்டாவது காண்டம் என்ன அப்படின்னா விருந்தாவன காண்டம். ஸோ விருந்தாவன காண்டத்தில் முதல் அத்தியாயம் என்ன அப்படின்னா கோப்பர்கள் மகாவனத்திலிருந்து கிளம்பி, ஏன்னா இப்போ அவங்க வந்து கோகுலத்தில் இருக்காங்க. ஸோ அங்கேருந்து விருந்தாவனம் போகலாம் அப்படின்னுட்டு முடிவெடுக்கிறாங்க. ஸோ அந்த முடிவை எடுக்கிறது யார் அப்படின்னா சனந்தர், சரிங்களா? ஸோ சனந்தர் சொல்றாரு. ஸோ உடனே எல்லாரும் கிளம்பி விரஜமண்டலத்துக்கு கிளம்புறாங்க. அந்த விரஜமண்டலத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னுட்டு நம்ம அதை பற்றி நாம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஓகேங்களா? So first okay, ஓகே, ஸ்கிரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ விருந்தாவனத்துடைய மகத்துவம் அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் ஸ்லோகம், கிருஷ்ணா தீரே கோகிலாம் கேலிகீரே குஞ்ச புஞ்சே தேவபுஷ்பாதி குஞ்சே கம்புக்ரீவௌ க்ஷிப்தபாஹு சலந்தௌ ராதா கிருஷ்ணௌ மங்களம் மே பவேதாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து மங்களாச்சரணமாக சொல்லப்படுறது. என்ன அப்படின்னா, ஸோ யமுனா நதி கரையில் சாக்ஷாத் ஸ்ரீ ராதா அண்ட் கிருஷ்ணர், ஸோ அவங்க இருக்கக்கூடிய அந்த விருந்தாவனம், அந்த அங்கே இருக்கக்கூடிய அழகான பறவைகள் ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய இடம், அந்த குஞ்சங்கள் ஆகட்டும், அதே போல் பாரிஜாத மலர்கள், அங்கே இருக்கக்கூடிய அழகான அந்த ரம்யமான இடம். ஸோ இப்படி ராதா கிருஷ்ணர் அங்கே வந்து முக்கியமாக அங்கே வந்து நிறைய பறவைகளோ இல்லை பூக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அவ்வளோ சிறப்பான இடம் அது. ஓகேங்களா? ஸோ அப்படியாப்பட்ட அந்த இடத்து பற்றி நம்ம வந்து இந்த அத்தியாயத்தில் நம்ம வந்து பேச போகிறோம். முக்கியமாக ஒருத்தருங்களுக்கு வந்து அறியாமையில இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கறது யாரு அப்படின்னா சாக்ஷாத் குரு தான் அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்க முடியும். ஸோ அப்படி நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய நம்மளுடைய குருக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நமஸ்காரம் தெரிவிக்கணும் அப்படின்ட்டு சொல்லப்படுறது. சரிங்களா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா, நாரதர் வந்து பகுலாஸ்வனுக்கு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, ஒரு சமயம் வந்து ஏன்னா விரஜ பூமியில வந்து நிறைய உபதிரங்கள் நடந்துட்டே இருக்கு. என்ன உபதிரங்கள் நடந்துட்டு இருக்குன்னுட்டு ஸோ எல்லாரும் வந்து இப்படி கூடி பேசுறாங்க. ஏன்னா இப்போ அந்த ஊர்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த ஊர்ல இருக்க பெரியவா எல்லாம் சேர்ந்து ஒன்னா கும்பா பேசுவாங்க இல்லையா? ஸோ அது போல எல்லாம் வந்து கும்பா நின்றுட்டு அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து நந்தர்கள், உபநந்தர்கள், ரிஷபானுக்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கா அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, நந்தர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இங்க வந்து இருக்கிறதுல கொஞ்சம் வயசு பெரியவர் யாரு? சனந்தா. ஸோ அவர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காரு. என்ன கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னா, முக்கியமா இங்க ஏன் இவ்வளவு பிரச்சனை நடக்குது? ஏன்னா அந்த சனந்தருடைய தொடை மேலதான் கிருஷ்ணரும் பலராமரும் அவர் உட்கார வச்சுட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஆலோசனை கேட்க, நீங்க தான் இப்ப ஊர் பெரியவங்க, வயசுல ரொம்ப பெரியவங்க, முதிர்ந்தவர்கள். ஸோ இப்போ யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்போம் இல்லையா? ஸோ அது போல அவர் வந்து கேட்கிறாரு, ஏன் இங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது? அப்போ வந்து சனந்தர் வந்து சொல்றாரு, ஒரே வழிதாம்மா, இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பி போகலாம். ஏன் அப்படின்னா, ஏன்னா இங்க வந்து கிருஷ்ணர் குழந்தையா இருக்காரு. அந்த குழந்தைய அழிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் வராங்க. இப்ப அந்த குழந்தை நம்மளை விட்டுட்டு, ஏன்னா அந்த நம்மளுடைய சொத்தே கிருஷ்ணர் தான் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய அழிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப பிரச்சனையா இருக்கு இந்த இடமே. ஏன்னா குழந்தைங்க வந்து சந்தோஷமா வளரக்கூடிய இந்த இடத்துல, ஏன்னா குழந்தைக்கு நம்மளை விட்டா யாரும் கிடையாது, நமக்கும் குழந்தைய விட்டா யாரும் கிடையாது. ஸோ ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும். ஆனால் அந்த சின்ன குழந்தைய அழிக்கிறதுக்காக பூதனான்ற அசுர குணம் படைத்த ஒரு பெண் வரா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சகடாசுரன் வரான், திருணாவர்த்தன் வரான். அப்புறம் பார்த்தா ரெண்டு மரங்கள், பெரிய பெரிய மரங்கள், ஏன்னா தாமோதர லீலை நடந்துச்சு இல்லையா? ஸோ அதனால அவ்வளோ பெரிய மரங்கள் எல்லாம் விழருது. ஸோ இன்னும் என்னென்ன நடக்குமோ தெரியல. இது சின்ன குழந்தை, இந்த சின்ன குழந்தைக்கு எவ்வளோ பிரச்சனை வருது. நம்ம ஒரு சின்ன குழந்தைய அழிக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ அசுரர்கள் வராங்க? அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து நமக்கு சரியில்லை. நம்ம இங்கிருந்து இப்ப நம்ம குழந்தை இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பி தான் போய் ஆகணும். அதான் நம்ம இந்த இடத்த விட்டு நம்ம வந்து கிளம்பி போகலாம். ஏன்னா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பணும், அவ்வளோதான். இப்போ நம்ம நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு வீட்டில் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னா உடனே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போயிடுவாங்க இல்லையா? ஸோ அது போல இப்போ அந்த ஊர்லயே அவங்களுக்கு ஒரே பிரச்சனை, குழந்தைக்கு நிறைய ஆபத்துக்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பி போகலாம், போதும் அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நந்தர் கேட்கிறாரு, என்ன நம்ம ஒருத்தரா ரெண்டு பேரா இவ்வளோ பெரிய ஊரே கிளம்பி போகணுமே, அப்ப அதற்கு தகுந்த போல நமக்கு இடம் தேவைப்படுறது, என்ன பண்றது, எந்த இடத்துக்கு போறது அப்படின்னு கேட்கிறாரு. நந்தர் வந்து கேட்கிறார். ஏன்னா சிறந்த இடம் வேணும் இல்லையா, நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? ஏன்னா கோபர்கள், கோபியர்கள், அதே போல பசுக்கள், ஸோ நிறைய கால்நடைகள் இருக்கு அவங்க கிட்ட. ஸோ எல்லாருக்கும் சௌகரியமான ஒரு இடம் வந்து தேவைப்படுதே.
ஏன்னா நம்ம வந்து ஊரை காலி பண்ணி ரொம்ப தூரம் போக முடியாது. ஸோ கொஞ்சம் கிட்டையா, அதே போல் எல்லா சௌகரியங்களும் இருக்கக்கூடிய, ஏன்னா அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நதி ஓரங்களில், அதே போல் குளத்தின் ஓரம், ஸோ இப்படி ஏரியின் பக்கத்தில், ஸோ இப்படி தான் வந்து, ஏன்னா முக்கியமாக தண்ணி ரொம்ப தேவை மனிதர்களுக்காகட்டும் விலங்குகளுக்காகட்டும் எல்லாருக்கும் தண்ணி தேவை. ஸோ தண்ணி இருந்தால் தான் அவங்களால விவசாயம் பண்ண முடியும், கால்நடைகளை பராமரிக்க முடியும். இப்படி எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து எங்கே போகலாம்? முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோஸ் அப்படின்றது 2 மைல். ஓகேங்களா? ஒரு மைல்ன்றது நமக்கு 2 கிலோமீட்டர். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து சனந்தர் அவர் வந்து சொல்றார், நம்ம வந்து எங்கே போகலாம் அப்படின்னா, அதாவது இந்த இடத்துல இருந்து பக்கத்தில் இது இருக்கு, ஸோ அந்த இடத்துக்கு மேற்கு பக்கம் இது இருக்கு, கிழக்கு பக்கம் இது இருக்கு அப்படின்னுட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து குறிப்பிட்டு சொல்றார். அது என்ன இடம் அப்படின்னுட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது முக்கியமாக வந்து இங்கே வந்து மதுரா மண்டலம். ஸோ அதற்கு வடக்கு பக்கத்தில், ஓகேங்களா? ஸோ அதற்கு வடக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்கு. அதே போல் பகிஷத், அதுக்கு ஈசான மூலையில இந்த இடம் இருக்கு. எதுபுரத்துக்கு தெற்கு பக்கமா இருக்கு. அதே போல இந்த பக்கம் சோனாபுரத்துக்கு மேற்கு பக்கம் இருக்கு. ஸோ இப்படி எல்லா சுத்தி என்னென்ன இடம் இருக்கு, நடுவுல இந்த இடம் இருக்குப்பா. ஸோ இந்த இடத்துக்கு நம்ம வந்து போகலாமே, இது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் சௌகரியமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, மொத்தம் வந்து இது வந்து விரஜ மண்டலம், மதுரா மண்டலம். ஸோ இந்த இடத்துக்கு நாம் வந்து போகலாம். மொத்தம் 21 யோஜனைகள் இருக்கு அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. ஆனா இதை பற்றி நான் வந்து யார்கிட்ட கேட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு வாட்டி நான் வந்து வசுதேவரை பார்க்கறதுக்கு அவருடைய அரண்மனைக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல வந்து கர்கமுனி வந்தார். ஸோ அந்த கர்கமுனியுடைய வாயால நான் கேட்ட விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா பிரயாகராஜ் இருக்கார் இல்லையா, அனைத்து நதிகளுக்கும் ராஜா அவர் தான் பிரயாகராஜ். அந்த பிரயாகராஜே வந்து இந்த மதுரா மண்டலம், இந்த விரஜ பூமியை வந்து வணங்கி இருக்காரு அப்படின்னுட்டு கர்கமுனி யாருக்கு சொன்னாராம்? வசுதேவருக்கு சொன்னாரா. அதை நான் அவங்க அரண்மனையில இருக்கும்போது நான் கேட்டேன்ப்பா அப்படின்னுட்டு சுனந்தர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்படி என்ன அப்படின்னா, ஒரு முறை, ஏன்னா அந்த விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காடுகள் ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அங்க வந்து சாக்ஷாத் முழுமுதற் கடவுள் வந்து தன்னுடைய லீலைகளை செய்ய போறார் அப்படின்ட்டு அவர் வந்து சொன்னார். யார்? கர்கமுனியே சொன்னார். முக்கியமா அந்த இடம் வந்து வைகுண்டத்தை விட சிறந்தது, அவ்வளவு ஒரு சிரேஷ்டமான இடம் எது? அதுதான் விருந்தாவனம். வைகுண்டத்தை விட சிறந்த இடம் அப்படின்னா அது விருந்தாவனமா அப்படின்னுட்டு கர்கமுனி சொன்னதா இங்க வந்து சனந்தர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. முக்கியமா அந்த இடத்துல வந்து கோவர்தன மலை எல்லாம் இருக்கு, யமுனா நதி இருக்கு. ஸோ எல்லாம் வந்து அவ்வளவு சிரேஷ்டமானது. இது விருந்தாவனமாகட்டும், கோவர்தனமாகட்டும், யமுனா நதியாகட்டும், அனைத்தும் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விருந்தாவனத்தை பத்தி இப்ப அவர் வந்து சொல்ல போறாரு. ஸோ இந்த இடம், ஸோ அது பக்கத்துல இப்ப நம்ம வந்து போக போறோம். ஏன்னா பக்கத்திலேயே வந்து என்ன இருக்கு? நந்தீஸ்வர மலை இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதே போல பர்சானா, ஸோ அந்த மலையும் இருக்கு. ஸோ நம்ம வந்து இவ்வளோ சிறந்த இடத்தை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா இது வந்து 24 கோஷங்கள், 24 கோஷம் அப்படின்னா 48 மைல் நமக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துக்கு போனோம். ஏன்னா நிறைய காடுகள் இருக்கு, பசுக்கள் மேய்க்கிறதுக்கான மேய்ச்சல் நிலங்கள் இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நந்த மகாராஜ் கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, சரி ஓகே, நம்ம வந்து விரஜமண்டலத்துக்கு போகலாம். ஆனா விரஜமண்டலத்தினுடைய ரொம்ப ரொம்ப சிறந்தது, அது வந்து அவ்வளவு புனிதமானது, பகவான் லீலை பண்ண இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா? ஸோ எனக்கு அதை பத்தி முதல்ல சொல்லுங்க. அப்படி என்ன சிறந்தது அது? அவ்வளவு சிரேஷ்டமானது நீங்க சொன்னீங்களே, அதை எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க, அப்பதான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு அவர் வந்து கேட்கிறாரு. ஏன்னா முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சிறந்தது அப்படின்னு கேட்கும்போதே நமக்கெல்லாம் ரொம்ப உற்சாகமாகும். அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அதை தெரிஞ்சுட்டாதான் நம்ம நல்லா இருக்கும். முக்கியமா தீர்த்தராஜன் பிரயாகராஜெல்லாம் வணங்கினாரு. ஸோ அதே போல வைகுண்டத்தை விட சிறந்தது. ஸோ அப்படி ஒரு வரம் அந்த இடத்துக்கு எப்படி கிடைச்சது, நமக்கும் ரொம்ப உற்சாகமா இருக்கும் இல்லையா? ஸோ அதனாலதான் அவர் வந்து அப்படி கேள்வி கேட்கிறார். இப்ப வந்து சனந்தர் வந்து சொல்றார், ஒரு முறை என்னாச்சு அப்படின்னா, அதாவது நைமித்திக பிரளயம். ஓகேங்களா? ஸோ பிரளயங்கள் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம் பாகவதம் கிளாஸில். ஸோ பிரளயம் வந்து 4 வகைப்படும். நித்திய பிரளயம், நைமித்திக பிரளயம், பிராகிருத பிரளயம், ஆத்தியந்திக பிரளயம் அப்படின்ட்டு 4 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து நித்திய பிரளயம், நம்ம வந்து இந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்பு எடுக்கிறது. ஓகே, ஸோ அது வந்து நித்திய பிரளயம். நைமித்திக பிரளயம் அப்படின்றது அதாவது பிரம்மா தூங்குற நேரம், அதாவது பூ புவக சுவக அந்த 3 லோகம் வந்து அழிஞ்சிடும், தண்ணியில முழுகிட்டு இருக்கும். அது அப்போ வந்து சிருஷ்டி எதுவும் நடக்காது. ஸோ அது அடுத்து பிராகிருத பிரளயங்கிறது பிரம்மாவே அழிஞ்சுட்டார், பிரம்மாவோட ஆயுஷே முடிஞ்சிருது. ஸோ பிரம்மாவே கிளம்பி போயாச்சு. அப்போ வந்து இந்த பிராகிருத பிரளயம் வந்துடும். ஆத்தியந்திக பிரளயம் அப்படின்னா இந்த ஜீவாத்மா இந்த உடம்ப மட்டும் இல்லை, இந்த அண்டத்தையே விட்டு நேராக வந்து வைகுண்டம் கோலோகத்துக்கு போறது. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா நைமித்திக பிரளயம், அதாவது பிரம்மா வந்து தூங்கின்னு இருக்காரு. அதனால பூ புவக சுவக இந்த 3 லோகங்கள் வந்து தண்ணியில வந்து முழுகிறது. ஸோ அந்த நேரத்துல சங்காசூரன் அப்படின்ற ஒரு அசுரன், ஆக்சுவலா அவன் வந்து எல்லா தேவர்களையும் வென்றுட்டு அவன் நேரா எங்க போயாச்சு, பிரம்மலோகம் போயாச்சு. பிரம்மா அந்த நேரம் நல்லா தூங்கின்னு இருக்காரு. ஸோ அந்நேரத்துக்கு அவர்கிட்ட இருந்து அந்த வேதங்களை திருடிடுறான். திருடிட்டு அங்கிருந்து அவன் எடுத்துட்டு போயாச்சு. அந்த பிரளய நீருக்குள்ள எடுத்துட்டு போயிட்டான் அவன். ஸோ இப்போ பிரம்மா எழுந்து பார்க்கிறார், வேதம் கிடையாது. ஸோ வேதம் இல்லை அப்படின்னா அவரால் சிருஷ்டிக்க முடியாது. உடனே அவர் வந்து தன்னுடைய தந்தையான சாக்ஷாத் நாராயணர் ஸ்ரீ ஹரியை வந்து கூப்பிடுறார். சுவாமி, எனக்கு வேதம் இல்லை அப்படின்னா ஞானம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவன் வந்து என்னுடைய வேதத்தை எடுத்துன்னு போயாச்சு, தயவு செஞ்சு நீங்க அதை மீட்டு கொடுங்கோ அப்படின்ட்டு கேட்கிறார். உடனே நாராயணர் ஸ்ரீ ஹரி என்ன பண்றார், ஏன்னா இப்ப தண்ணி ஃபுல் தண்ணியா இருக்கு, தண்ணிக்குள்ள யாரால போக முடியும், மீன் தான் இல்லையா? ஸோ உடனே பகவான் என்ன எடுத்துட்டார், மச்ச அவதாரம் எடுத்துக்கிறார். வேதத்தை மீட்கணும் இல்லையா? ஸோ அதனால மச்ச அவதாரம் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த நைமித்திக பிரளயத்துக்குள்ள போய் தேடுறார். அங்க சங்காசூரன் அவர் வந்து இருக்கார். ஸோ உடனே அந்த வேதத்தை மீட்கணும் அப்படின்னா இப்போ அவனோட சண்டை போட்டு தான் ஆகணும். அப்போ சண்டை போடும்போது அவன் ஏன்னா அசுரன் இல்லையா, அவன் என்ன பண்றான், தன்னுடைய தலையால ஃபர்ஸ்ட் அந்த திரிசூலத்தால பெருமாளை நாராயணனை வந்து தாக்க ஆரம்பிச்சுடுறான். ஏன்னா மச்சர் பகவான் வந்து மச்ச அவதாரம் எடுத்துன்னு இருக்காரு. ஸோ தண்ணியில இருக்கக்கூடியவர் ரொம்ப சாஃப்டா இருப்பாருன்னு நினைச்சுண்டு அவன் என்ன பண்றான், ஃபர்ஸ்ட் திரிசூலத்தால நாராயணனை வந்து தாக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்படி தாக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பெருமாள் பார்க்கிறாரு. ஏன்னா யார் ஒருத்தர் டக்குன்னு எடுத்தோன்னு கொன்னுட மாட்டார். நாராயணன் என்ன பண்ண மாட்டாரு, கொல்ல மாட்டார். ஸோ உடனே தடுத்து பார்க்கறாரு, நல்ல புத்தி சொல்லி பார்க்கறாரு. அதாவது சொல்ற பேச்ச கேட்கிற மாதிரி குழந்தைங்க இருந்தா பிரச்சனை இல்லை, சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டேன் அடம் பிடிச்சுட்டு இருக்கோம் என்ன பண்ண முடியும் இல்லையா? ஸோ கேட்கவே மாட்டேங்கிறான், தள்ளி தள்ளி பார்க்கறார், என்ன பண்ணாலும் கேட்க மாட்டேங்கிறான். அவன் திரிசூலத்தால நாராயணனை தாக்கிண்டே இருக்கான். உடனே நாராயணன் என்ன பண்றாரு, தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால அந்த திரிசூலத்தை 100 துண்டுகளாக வெட்டி போட்டுடுறாரு. ஓகே, ஸோ போட்டதுக்கு அப்புறம் அப்பவும் இவன் வந்து சும்மா இல்லை, நேரா வந்து, ஏன்னா அசுரர்கள்னா கொஞ்சம் அப்படியே கொம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, ஷார்ப்பா. அவன் வந்து கொஞ்சம் சங்கு ரூபத்துல வேற இருக்கான், இன்னும் ஷார்ப்பா தலையில வேற கொம்பெல்லாம் இருக்கு. ஸோ வந்து அப்படியே அந்த விஷ்ணுவுடைய மார்பிள வந்து குத்தின்னு இருக்கான். பெருமாளுக்கு ஒன்றும் ஆகாது, அந்த நாராயணுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. ஆனாலும் இவன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான், ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் நாமளும் பொறுமையா இருக்க முடியும் இல்லையா? ஏன்னா பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு இல்லையா? ஸோ அது போல பெருமாளுக்கும் ஒரு அளவு இருக்கு. இவன் பண்ண டார்ச்சர்ல ரொம்ப டென்ஷன் ஆயாச்சு பெருமாளை. உடனே இதுக்கு மேலே இவன் வந்து சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், தள்ளி விட்டாலும் கேட்க மாட்டேங்கிறான், திரும்ப திரும்ப வந்து இப்படி இம்சை கொடுத்துட்டு இருக்கான்னு நாராயணன் என்ன பண்றாரு, உடனே சுதர்சன சக்கரம் விட்டு, இல்லை ஃபர்ஸ்ட் அவனை கதையால தான் அடிக்கிறார். ஓங்கி கதையால ஒரு அடி அடிச்ச உடனே அப்படியே அவனுக்கு அதாவது மனசு தலை எல்லாம் குழம்பி போயிடுச்சு. குழம்பி போயிட்டு திரும்ப நார்மல் ஆயிட்டு திரும்ப வந்து குத்துறான். இது அடிச்சாலும் திருந்த போறது இல்லை அப்படின்னுட்டு அப்பதான் பெருமாளுக்கே புரிஞ்சுது, இவனை இதுக்கு மேல விடக்கூடாது அப்படின்னுட்டு திரும்பவும் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால என்ன பண்ணியாச்சு, அந்த கொம்போடு இருக்கக்கூடிய தலையே வெட்டி எடுத்துட்டார். ஓகேங்களா? ஸோ வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் பகவான் என்ன பண்றார், அந்த வேதங்கள் எடுத்துட்டு நேரா பிரயாகைக்கு வர்றார். ஓகேங்களா? ஸ்ரீஹரி அந்த பிரயாகைக்கு வர்றார். அங்க வந்து பிரம்மாவுக்கு இந்த 4 வேதங்களையும் கொடுக்குறார். கொடுத்ததுக்கு அப்புறம் ஸோ இப்ப பிரம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா 4 வேதங்கள் கிடைச்சாச்சு இல்லையா, இதுக்கு மேல சிருஷ்டி ஆரம்பிக்கலாம். இதுக்கு மேல அவர் என்ன பண்றாரு, தேவர்களோட சேர்ந்து யாகம் எல்லாம் பண்றாரு. அந்த பிரயாகை அந்த இடத்துலயே வந்து அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, யாகமெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பிரயாகைக்கு வந்து ஓகே தீர்த்தராஜன் அப்படின்னுட்டு அவருக்கும் என்ன பண்றாங்க, ஒரு போஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த அக்ஷயவடம், அது ஒரு ஆலமரம். ஸோ அதுதான் என்ன இந்த பிரயாகராஜுக்கு ஒரு கொடை. அதுக்கப்புறம் வந்து பகீரதன் யார் அழைச்சிட்டு வந்தாரு, கங்கா இல்லையா? ஸோ அவங்களாகட்டும் யமுனா ஆகட்டும், அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பிரயாகராஜுக்கு சாமரம் வீசின்னு இருக்கான். ஸோ மற்ற அனைத்து நதிகளும் அங்க வந்தாச்சு, அனைத்து தீர்த்தங்களும் வந்தாச்சு. ஸ்வேத தீபத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தீர்த்தங்களும் வந்து பிரயாகராஜுக்கு வந்து நமஸ்காரம் தெரிவிச்சு அவருக்கு வந்து காணிக்கை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது பட் எல்லாம் முடிஞ்சாச்சு. உடனே ஸ்ரீஹரி என்ன பண்றாரு, ஓகே கிளம்புறேன் அப்படின்ட்டு அவரு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டார். அவர் கிளம்புனதுக்கப்புறம் ஸோ எங்கேயாவது கொஞ்சம் எல்லாம் நல்லா இருந்தா ஒருத்தருக்கு கண்ணு சும்மா துரு துருன்னும். யார் அப்படின்னா நம்மளுடைய நாரதர் தான். நேரங்க நாரதர் வந்தாச்சு. நாரதர் வந்து பார்க்கறாரு, என்னடா எதுவும் பிரச்சனை, எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க. பிரயாகராஜை பார்க்கறாரு. ஓ, நீ ராஜா ஆயிட்டியா, பிரயாகராஜ் தீர்த்தராஜன் ஆயிட்டியா, சூப்பர், எல்லா நதிகளும் வந்திருக்கா அப்படின்னு பாக்குறாரு. எல்லா தீர்த்தங்களும் வந்திருக்கு அப்படின்றாரு அவரு. எல்லா தீர்த்தங்களும் வந்திருக்கு, ஏன் சுவாமி இப்படி இழுக்கிறீங்க? ஆனா அந்த விரஜ மண்டலத்துல இருக்கக்கூடிய கர்வி தீர்த்தத்தை மட்டும் காணோம் அப்படின்றாரு. என்ன இல்லையா? ஆமாப்பா பாரு, எல்லா தீர்த்தங்களும் இருக்கு, கர்வி தீர்த்தத்தை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் எஸ்கேப். இப்ப நாரதர் என்ன பண்ணியாச்சு, பத்த வச்சாச்சு. வந்துச்சு கோவம். யாருக்கு? பிரயாகராஜுக்கு. அவருக்கு ரொம்ப கோவமா வந்துருச்சு. நேரா ஸ்ரீ ஹரிய பார்க்கணும் அப்படின்ட்டு பகவானுடைய லோகத்துக்கு போறார். அங்க போய் பகவானை பிரார்த்தனை பண்றார். நாராயணனும் வந்தாச்சு. இப்பதானே உனக்கு பிரயாகராஜன்னுட்டு முடி சுட்டுட்டு வந்தேன், அதுக்காட்டி திரும்ப எதுக்கு வந்து இங்க நின்னுட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. இல்ல சுவாமி, நீங்க தானே என்ன தீர்த்தங்களின் ராஜா அப்படி நீங்க தானே முடி சுட்டினீங்க. ஆமா. ஆனா நாரதர் வந்தாரு. ஓகே, என்னாச்சு இப்ப? சுவாமி நீங்க தான் அனைத்து தேவர்களுக்கும் தேவன். ஓகே, அடுத்து நீங்க என்ன தீர்த்த ராஜான்னு அறிவிச்சிட்டீங்க. அப்புறம் ஆனா இந்த மதுரா மண்டலத்துல ஒரே ஒரு தீர்த்தம், அந்த கர்வி தீர்த்தம் மட்டும் வரவே இல்லை சுவாமி. நான் அதனால அதுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், நீங்க உத்தரவு கொடுத்தால் நான் போய் பனிஷ்மெண்ட் கொடுத்து விடுவேன் அப்படிங்கிறாரு. வந்துச்சு பெருமாளுக்கு கோபம். உனக்கு தீர்த்தங்களுக்கு ராஜா அப்படின்னு தான் கொடுத்தனே தவிர அதுக்கு நீ ஏன் வீட்டுக்குள்ளேயே வந்து ஏன் வீட்டுக்கே உரிமை கொண்டாடலாமா? ஒண்ணுமே புரியல தீர்த்தராஜனுக்கு, ஒன்னும் புரியல, என்ன சொல்றாரு நாராயணன் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. ஆக்சுவலா அந்த விருந்தாவனமே என்ன அப்படின்னா, உன்னுடைய பைத்தியக்காரத்தை கொஞ்சம் நிறுத்திட்டு நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு. ஓகே, அந்த விருந்தாவனமே அந்த திவ்ய தாமம், அது என்னுடைய இடம். ஓகே, இங்க பூலோகத்தில் இருக்கிற நதிகள் தான், நதிகளுக்கு நீ ஒன்னும் அரசனா இருக்கலாம், ஆனா என்னுடைய திவ்ய தாமத்துல இருக்கிற தீர்த்தங்களுக்கெல்லாம் நீ அரசனாக முடியாது. ஏன்னா அது என்னுடைய கோலோகத்திலிருந்து வந்தது. அது தீர்த்தராஜனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது. என்ன கோலோகத்திலிருந்து வந்ததா? ஆமா, ஒழுங்கா போய் அத என்ன வணங்கு அப்படின்ட்டு நாராயணன் சொல்லியாச்சு. அப்பதான் அவருக்கே கொழுப்படங்கி, ஏன்னா அப்படி நாராயணன் என்ன சொல்லியாச்சு, விரஜமண்டலத்துல இருக்கக்கூடிய நதிகளோ அந்த விரஜ மண்டலமோ இந்த பூலோகத்தை சேர்ந்தது கிடையாது. ஏன்னா இப்படிதான் பூமியுடைய கர்வத்தையும் அடக்கினேன் அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் யார் சொல்லிட்டு இருக்கிறது? சனந்தர் வந்து சொல்லிட்டு இருக்கார். நந்தர் உடனே என்ன, அந்த விரஜ மண்டலத்தை நாராயணன் கோலோகத்திலிருந்து அனுப்புனாரா, என்ன பூமாதேவியோட கர்வத்தையும் அடக்கினாரா, அது எப்படி சுவாமி அப்படின்னு கேட்கிறார். இப்ப திரும்பவும் சனந்தர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சாக்ஷாத் பகவான், அதாவது வராக கல்பம், அந்த டைம்ல பகவான் வந்து வராக ரூபம் எடுத்தார். எடுக்கும்போது பூமியை வந்து என்ன அந்த சேத்தோட சேத்தா போட்டு புதைச்சி வச்சுட்டு இருந்தான். யாரு? இரண்யாக்ஷன். ஸோ அவனை கொன்னு அந்த பூமாதேவியை எடுத்துட்டு வந்தார். ஸோ எப்படி ஒரு யானை வந்து ஒரு தாமரை பூ எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமே படாதோ, அது போல அவர் வந்து ரொம்ப சுலபமாக அந்த பூமாதேவி எடுத்துட்டு வந்தார். ஸோ எடுத்துட்டு வரும்போது அதாவது வராகமூர்த்தி சொல்றார், எங்கேயாவது அங்க வந்து நிலம் இருக்கும், அதாவது இடம் வந்து அப்படியே ஃப்ளோட்டிங் தண்ணியில, சாரி தண்ணியில காதுல அப்படியே மிதந்துன்னு இருக்கும், ஃப்ளோட்டிங் ஆயின்னு இருக்கும். ஓகே, அந்த இடம் வரும்போது சொல்லு. அப்ப பூமாதேவி கேக்குறாங்க, சுவாமி நான் தான் இங்க இருக்கேனே, அங்க எப்படி ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா நீ வந்து இந்த பூலோகம்தான், ஆனா என்னுடைய ஆன்மீக உலகத்தை ஒரு பார்ட் கோலோகத்திலிருந்து அனுப்பி வச்சேன். அது வந்து எங்க இருக்கு? உன்னுடைய பூமியோட வந்து ஒட்டின்னு இருக்கு. நீ அழிஞ்சாலும் அந்த இடம் அழியாது. ஓகேவா? ஸோ அதனால அந்த காடுகள், அந்த விருந்தாவன காடுகள் வரும் பாரு, அது வந்து அப்படியே அங்க மிதந்துட்டு தான் இருக்கும் காத்துல. அது வரும்போது சொல்ல, அதுதான் ஏன்னா பூமியோட சுற்றுவட்ட பாதை அது மட்டும் நிற்கும், பூமியை தான் இவன் இழுத்துட்டு வந்தாச்சு. ஆனா அந்த நாராயணன் அனுப்பின அந்த கோலோகத்திலிருந்து வந்த அந்த ஒன் பார்ட் வந்து அங்க மிதந்து தான் இருக்கும். ஸோ அந்த ஆர்பிட், அந்த சுற்றுவட்ட பாதை வரும்போது சொல்லு அப்படிங்கிறார். பூமி பாக்குறாங்க, என்னடா நாராயணருக்கு சொல்லியாச்சே அப்படின்னு பார்த்தா நிஜமாவே அங்க அப்படியே மிதந்துட்டு இருக்கு, காத்துல மிதந்துட்டு இருக்கு. பார்த்தா அந்த ஃபுல் இடமே, ஃபுல் விரஜ மண்டலமே, விருந்தாவனமே காத்துல அப்படியே மிதந்துட்டு இருக்கான். ஏன்னா இது வந்து இந்த உலகத்தோடு சேர்ந்தது கிடையாது, இந்த விரஜமண்டலம் வந்து உலகத்தோடு சேர்ந்தது கிடையாது. ஸோ அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த, ஏன்னா இது என்னுடைய லோகத்திலிருந்து, இதை வந்து இந்த விருந்தாவனம், இந்த விரஜ மண்டலத்தை யாராலும் எதுவும் பண்ண முடியாது.
அவ்வளவு அதி மகிமை வாய்ந்தது இந்த இடம், இந்த விரஜமண்டலம் அப்படின்னுட்டு யார் சொல்றது? சாக்ஷாத் வராக தேவர் வந்து சொல்றார். ஸோ இப்படி இந்த பிரயாகராஜும் என்ன பண்ணாரு? இந்த விரஜமண்டலத்தை வணங்கினார், பூமாதேவியும் விரஜமண்டலத்தை வணங்கினார்கள் அப்படின்னுட்டு நமக்கு இதோட நமக்கு முதல் அத்தியாயம் முடியறது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு முதல் அத்தியாயத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.